பைந்தமிழ் இயக்கத்தினுடைய தொண்ணூற்றி எட்டாவது நிகழ்வு பொழிவு, திங்கள் பொழிவு. உங்கள் அத்தனை பேரையும் முதற்கண்ணாக அன்போடு வரவேற்கின்றேன். நம்முடைய இந்த இயக்கம் இப்பொழுது இருக்கிற தமிழ் பற்றோடு கல்லூரியிலே படித்துக் கொண்டு இருக்கின்ற, கல்லூரி மட்டுமல்ல தொடக்கப்பள்ளி, நடுநிலை, மேல்நிலை பள்ளிகளிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களை மட்டுமே மையமாக வைத்து இந்த இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது என்றால் மிகை என்று. காரணம், நம்முடைய தமிழை, தாய்மொழி தமிழை, உயர்தனி செம்மொழியாம் தாய்மொழி தமிழை, உலகத்திலே முதற்கண் வளர்ந்திருக்கிற செந்தமிழ் தாய்மொழியை நமக்கு பின்னாலும் நம்முடைய மரபு அதன் வழி கற்க வேண்டும், தமிழை கற்க வேண்டும், அதன் வழி நிற்க வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கத்திற்காக இந்த அமைப்பிலே மாணவர் அரங்கம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழன் என்றாலே அறமுடையவன் என்று பொருள். அறத்தின அறத்தினை அடிப்படையாக வைத்து வாழ்வான். அவன்தான் உண்மையான மெய்மையான தமிழனாக கருதப்படுவான். ஆக இப்படியாக மாணவர்கள் தன்னுடைய தாய்மொழியை பற்றுக்கொண்டு புலமை பெற்று தன் இனத்தை வாழ வைத்து பின்னாலே தன்னுடைய மரபுக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் உயர்ந்த நம்முடைய குறிக்கோள். அது நம்முடைய இனத்துக்கு மட்டுமல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் குறிப்பிட்டாரே, அந்த வரிகள் எல்லாம் அங்கே நம்முடைய ஐக்கிய நாடுகள் சபையிலே பொறிக்கப்பட்டிருக்கிறதே, அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் என்னுடைய ஊர், எல்லா ஊரிலே வாழக்கூடியவனும் நாட்டிலே வாழக்கூடியவனும் என்னுடைய உறவினன் என்று சொன்ன ஒரே மொழி உலகத்திலே உண்டு என்றால் அது தமிழ்தான். அந்த அளவிற்கு அத்துணை பேரையும் உறவாய், நட்பாய், அன்பாய், மனித நேயத்தோடு பார்க்கக்கூடிய பழகக்கூடிய ஒரு தன்மை தமிழுக்கு இருக்கிறது. ஆக தமிழ் வாழ்ந்தால், தமிழறம் வாழ்ந்தால் உலகத்திலே போர் இருக்காது, பூசல் இருக்காது, பகைமை இருக்காது. ஆக கன்னடத்தின்பால் தமிழ் வாழ வேண்டும் என்று நான் குறிப்பிடவில்லை. இந்த உலகமே போரற்று அமைதியோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பைந்தமிழ் இயக்கம் முதற்கண்ணாக மாணவர் அரங்கத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த மாணவர் அரங்கத்திலே ஒவ்வொரு திங்களும் பிறந்து தமிழுக்கு தொண்டு செய்திருக்கிற பெருமகளை பற்றியெல்லாம் நாங்கள் உணர்ந்தாலும் அறிந்தாலும் அதனை நீங்களும் அறிய வேண்டும், அவர்கள் வழி தமிழுக்கு பாடுபட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பைந்தமிழ் இயக்கத்தினுடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஆக இது சென்ற திங்களிலே நடத்த வேண்டிய நிகழ்ச்சி இங்கே பத்து மற்றும் மேல்நிலை பனிரெண்டாம் நிலை தேர்வு நடைபெற்ற காரணத்தாலே நடக்க இயலாமல் போய்விட்டது. இங்கே முதற்கண்ணாக மாணவர் அரங்கம், இந்த மாணவர் அரங்கத்திற்கு மணிமுடி சூட்டக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், மாணவிகள், ஒரு அதாவது ஒரு ஆடவன் கல்வி கற்றால் அந்த குடும்பத்துக்குத்தான் அது பயன்படும். ஆனால் ஒரு பெண்ணில் கல்வி கற்றால் அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கு, இனத்துக்கு, மொழிக்கு, நாட்டுக்கு பயன்படும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே எங்களுடைய பைந்தமிழ் இயக்கத்திலே எப்பொழுதும் அங்கே பணியாற்றக்கூடிய ஒரு பெருமாட்டி, பேராசிரியர் பெருமாட்டி தமிழ்ச்செல்வி அவர்கள் எங்களிடத்திலே எங்களுடைய கல்லூரிக்கு முதன்மையான வாய்ப்பு கொடுங்கள் என்று பல்வேறு முறை கேட்டுக்கொண்டு அந்த இந்திரா காந்தி கல்லூரியிலே இருந்து இங்கே மூவர் வந்திருக்கிறீர்கள். அடுத்து தேர்வு எழுத இருக்கிறீர்கள். அப்படி இருந்தால் கூட இந்த பைந்தமிழ் இயக்கத்திலே மாணவர் அரங்கத்திலே பேச வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறீர்கள். உங்களை உள்ளபடியே மூவரையும் பைந்தமிழ் இயக்கம் இந்த நம்முடைய இயக்கத்தின் சார்பிலே இங்கே வந்திருக்கிற அனைத்து அறிஞர் பெருமக்களின் சார்பிலே வருக வருக என்று முதற்கண்ணாக வரவேற்கிறேன். வள்ளல் பாண்டித்துரை தேவர், அதாவது மார்ச் திங்களிலே பிறந்த பெருமகன், நாற்பத்து நான்கு வயது கூட முடிவுறாத பெருமகன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். நாம் மூன்று சங்கங்களை பார்த்திருக்கிறோம். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். ஆனால் நாம் நான்காவது சங்கத்தை இவ கட்டிய பெருமைக்குரிய பெருமகனார் தமிழ் பற்றாளர் நம்முடைய வள்ளல் பாண்டித்துரை தேவர். அந்த பாண்டித்துரை தேவர் தமிழ் பற்றோடு விளங்கியவர். நம்முடைய பெருமைகளை எல்லாம் அமெரிக்காவிலே பேசுவதற்காக நம்முடைய ஆன்மீக பெரியவரை அனுப்பி வைத்த பெருமகனார் தன்னுடைய சொந்த செலவிலே. ஐயா வாங்க. அது மட்டுமல்ல, கப்பல் ஓட்டிய பெருமகனுக்கு அந்த கப்பல் ஓட்டுவதற்கான செலவையும் கொடுத்த ஒரு துளி கொடுத்த பெருமகன். அது மட்டுமா, தான் வாழுகிற காலத்திலே தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் ஐயா வாங்க, தமிழ் இயக்க இலக்கியங்கள் ஏற்கனவே இருந்தன எல்லாம் அப்படியே நூல் வடிவத்திலே ஆக்கம் கொடுத்த பெருமகன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். முதல் தமிழ் நான்காவது தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருந்து பணியாற்றிய பெருமகன். காலம் அன்னை தமிழ் தன்னோடு அழைத்துக் கொண்டு விட்டார். நாற்பத்தி நான்கு ஏன் வணக்கம் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்குள்ளார். அப்படிப்பட்ட பெருமகன் இன்னும் வாழ்ந்திருப்பார் என்று சொன்னால் உள்ளபடியே தமிழ் அன்னைக்கு இன்னும் பெருமை சேர்த்திருப்பார். அப்படிப்பட்ட திருமகன், அந்த திருமகனை பற்றி நான் குறிப்பிட்டது கோடிட்டு காட்டியிருக்கிறேன். அவரை பற்றி இங்கே அழகாக எழுத்துரைப்பதற்காக அம்மா
அவர் துர்காதேவி இன்னைக்கு வரல ஐயா. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு
ஆக இவர் தமிழ் இலக்கியங்களை எல்லாம் பதிப்பிப்பதற்கு காரணமாக இருந்த பெருமகன். நம்முடைய ஊவிய சாமிநாத ஐயருக்கு பண உதவிகள் செய்த பெருமகன். தமிழ்ச் சங்கத்தை நிறுவி தமிழ் இலக்கியங்களை எல்லாம் அச்சிட்டு கொடுத்தவர். அது மட்டுமா, இதழ் செந்தமிழ் இதழ் என்கின்ற ஓர் இதழை தொடர்ந்து நடத்தி தமிழ் மக்களுக்கு பரப்பி இன உணர்வு, மொழி உணர்வு, நாட்டுணர்வு ஆகிய அனைத்தையும் வாரி வழங்கிய வள்ளல் பெருமகன் தான் நம்முடைய பாண்டித்துரை தேவர். உள்ளபடியே அவர் இன்னும் ஒரு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் குறைவு, இன்னும் சொல்ல போனால் நான்கு திங்கள் குறைவு. அப்படிப்பட்ட பெருமகன் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார் என்று சொன்னால் நமக்கு பெருமை, தமிழுக்கு பெருமையாக இருந்திருக்கும். தமிழ் பணிக்கு அவர் நிறைய செய்திருப்பார். அதனை இழந்து விட்டு இழந்து விட்டோம். அதனை ஒரு பேர் இழப்பாக நாம் கருத வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கிறோம். ஆக இவர் தமிழ் புலவர்களை மட்டும் ஆதரிக்கவில்லை, தானே ஒரு புலவர். அவர் சிவஞானபுர முருகன் காவடி சிந்து என்று சொல்லக்கூடிய அந்த இலக்கியத்தை படைத்த பெருமகன். இரட்டை மணிமாலையை தன்னுடைய ஆசான் குரு சிவகாமி சிவஞான சாமியடிகள் சாமிகள் அவரை பற்றிய நூல்தான் இந்த இரட்டை மணிமாலை என்று சொல்லக்கூடியது. அடுத்து ராச ராசே ராச ராச ராசேஸ்வரி பதிகம் என்று சொல்லக்கூடிய பதிகத்தையும் படைத்து தமிழ் பற்றை வளர்த்த பெருமகன் நம்முடைய பாண்டித்துரை ஐயா வள்ளல் பாண்டித்துரையா. அவரை பற்றி பேச வந்திருப்பார் என்று எண்ணினேன். பரவாயில்லை, அடுத்த கூட்டத்திற்கும் பாண்டித்துரையார் பைந்தமிழ் இயக்கத்திலே அந்த ஒரு மாணவி மூலமாக இங்கே தன்னுடைய கருத்துக்களை எடுத்துரைப்பார் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். அம்மா வந்திருக்கீங்கல்ல, பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் தன் வாழ்நாள் முழுக்க நடுவண் அரசு பணியிலே பணியாற்றிய பெருமகன் அஞ்சல் துறையிலே. இவர் தேவநேய பாவாணர் தமிழ் கடல், தமிழ் கதிர் என்று போற்றக்கூடிய அந்த பெருமைக்குரிய ஐயா பாவாணருடைய மாண மாணாக்கர் எங்கே சேலம் கல்லூரியில். அப்பொழுதுதான் இருவருக்கும் நெருங்கிய உறவு ஏற்பட்டது. அதனாலே தமிழ் மீது அவரிடத்தே பாடம் கேட்டதால் பற்று மிக்கூற பெற்று ஐயா அவர்கள் தன்னுடைய பணி, அதாவது படிப்புக்கு படித்ததற்கு பின்னாலே தான் பணியேற்றது நடுவண் அரசு பணியாக இருந்தாலும் அந்த பணியிலே இருந்து கொண்டு தமிழ் பணியாற்றிய பெருமகன். இவர் தென்மொழி என்கின்ற ஒரு இதழ், தூய திங்கள் இதழ் நாள்தோறும். அது மட்டுமா ஐயா வாங்கய்யா வணக்கம், பெருமைக்கு உட்காருங்க. தூய திங்கள் இதழை நடத்திய பெருமகன். அது மட்டுமா, மாணவர்களுக்கெல்லாம் தமிழ் பற்றி உருவாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் சிட்டு என்று சொல்லக்கூடிய இதழை நடத்திய பெருமகன். அது மட்டுமா, தமிழ் நிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு இதழையும் நடத்திய பெருமகன். அவருடைய பாடல்கள் அனைத்தும் சங்க இலக்கிய புலவருக்கு நிகராக அப்படியே வடித்து யாக்கு கொடுத்த பெருமகன். அப்படிப்பட்ட பெருமகன் அவரும் குறைந்த வயதிலே மறைந்து விட்டார். அறுபத்தி இரண்டு அகவை மொழிக்காக, இனத்துக்காக எந்தெந்த வகையிலே எப்படி பகைவன் வந்து தாக்கினால் கூட தன்னுடைய நெஞ்சுறுதியால் தான் வறுமையிலே வாடினால் கூட அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தமிழ் ஒன்றே எனக்கு வளமை பொருள் என்று சொல்லி தன் வாழ்நாள் முழுக்க வாழ்ந்த பெருமகன். அந்த பெருமகன் அறுபத்தி ரெண்டு அகவையிலே இந்த நம்முடைய மண்ணை விட்டு மறைந்து விட்டார். அவரும் கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்திருந்தார் வாழ்ந்திருப்பார் என்றால் நம்முடைய இனத்துக்கு மொழிக்கு இன்னும் எண்ணற்ற பணிகளை ஆற்றியிருப்பார். இவர் நூலாசிரியம், கொவ்வை கொவ்வைக்கனி, கொவ்வாக்கனி, கனிச்சாறு இப்படிப்பட்ட எண்ணற்ற படைப்புகளை ஒரு முப்பது நாற்பதுக்கு மேற்க மேற்பட்டு கொடுத்த பெருமகன். அந்த பெருமகனாரை பற்றி இளங்கலை பயின்று கொண்டிருக்கிற மோனிகா ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய மாணவியை இங்கே வந்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பிலே வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அடுத்து பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன். அது இந்த பொழிவிலே ஆய்வரங்கத்திற்கும் பெருங்கவிக்கோவினுடைய பேராண்மை என்று கொடுத்திருக்கிறேன். அம்மா அவரை பற்றி அழகாக படம் பிடித்து காட்டுவார். மாணவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை மாணவர்கள் பக்கமும் பேசுவதற்கு அந்த பொருளை கொடுத்தேன். பைந்தமிழ் இயக்கம் தமிழுக்கு பாடுபட்டு மண்ணை விட்டு மறைந்த தமிழ் அறிஞர்களினுடைய புகழை மட்டும் பாடுவதோடு நிற்கக்கூடாது. இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு தமிழ் மொழிக்காக, இனத்துக்காக, நாட்டுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற தற்கால தமிழ் அறிஞர்களையும் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா பெருங்கவிக்கோ அவர்களையும் சேர்த்திருக்கிறேன். ஐயா பெருங்கவிக்கோ பிப்ரவரி திங்களிலே பிறந்த பெருமகன், தொன்னூற்று மூன்று அகவையை கொண்ட பெருமகன். தற்பொழுதுதான் சென்னைக்கு நாங்கள் எல்லாம் சென்றோம். சென்று ஐயாவினுடைய தொன்னூற்று மூன்றாம் அகவையிலே கலந்து கொண்டு ஐயாவை வாழ்த்திவிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு அவருக்கு தொண்ணூறாம் ஆண்டு, தொண்ணூறு அகவை, தொண்ணூற்றி மூன்று ஐயா, இப்படிப்பட்ட தொண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு விழா நான் பொறுத்துக் கொள்ள வேண்டுகிறேன். தொண்ணூறாம் ஆண்டு நிகழ்வு சென்னையிலே நடைபெற்றது. அப்படிப்பட்ட பெருமகன், அந்த பெருமகன் மிக மிக எனக்கு நெருங்கிய நண்பர். நான் அவரோடு பல்வேறு நிகழ்வுகளிலே நான் சார்ந்து சென்றிருக்கிறேன். குறிப்பாக தமிழே குறி, குரலே நெறி என்ற நோக்கத்தில் குரலுக்காக தமிழ் மறையை தேசிய நூல் ஆக்கு என்று சொல்லி டெல்லி பட்டணத்திலே உண்ணா நோன்பு இருந்த பெருமகன். அது மட்டுமல்ல, தமிழை செம்மொழி ஆக்கு என்று பல்வேறு அறிஞர்களோடு சேர்ந்து அங்கே பட்டினி போராட்டம் நடத்திய பெருமகன். ஐயா அவர்களோடு நான் தமிழ் பரப்புரை பயணம் சென்ற நேரத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்திலே பெரும் தமிழின மக்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்ட காலகட்டம். நானும் அவரும் கன்னியாகுமரியில் இருந்த பொழுது இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு நாங்கள் அன்று உண்ணா நோன்பு இருந்தோம் அந்த கன்னியாகுமரியிலே. அப்படிப்பட்ட ஒரு பெருமகன், கிட்டத்தட்ட நூற்றம்பது நூல்களுக்கு மேலாக படைத்திருக்கிற பெருமகன். அவருடைய உச்சமாக இருக்கிற நூல் சேதுகாப்பியம் பனிரெண்டு காண்டங்களுக்கு மேலாக படைத்து கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமகன் இந்த அகவையிலும் கன்னியாகுமரியிலே இருந்து இந்த ஆண்டும் தமிழ் பரப்புரை பயணம் செய்த பெருமகன். நான் இந்த நேரத்திலே நான் அதிகமாக இவரை பற்றி எடுத்துச் சொல்ல விரும்பவில்லை. ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். ஜெயகாந்தன் என்ற ஒரு அறிஞரை, அறிஞர் என்று சொல்லுகிறார்கள், அவரை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இவரும் அந்த அரங்கத்திலே சென்னையிலே இருக்கிறார். தமிழர்கள் எல்லாம் தமிழை படித்துவிட்டு தமிழ் ஒன்றை மட்டுமே வைத்துக் கொண்டு இருக்கக்கூடியது. தமிழை கற்றவர்கள் தன்னைத்தானே நக்கிக் கொள்கிற நாய்கள். தமிழ் தாழ்ந்தது, சமஸ்கிருதம் உயர்ந்தது என்று சொன்னவுடனே அந்த அரங்கத்திலே எழுந்து, ஏய் ஜெயகாந்தா, நாவை அடக்கு, நீ என்ன பேசுகிறாய் என்று உரக்க சொன்ன பெருமகன். அந்த நேரத்திலே அருகிலே இருந்த ஜெயகாந்தனுடைய ஆட்கள் அவருடைய தலையிலே அடித்த வடு இன்னும் அவருக்கு நினைவில் இருக்கிறது. அந்த அளவிற்கு ஆற்றல் பெற்ற பெருமகன் அவர் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நூற்றாண்டை காண வேண்டும், நூற்றாண்டிலும் அவரை வாழ்த்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு அவரை பற்றி இங்கே உரையாற்றுவதற்காக அம்மா திருமதி திருமதி இந்திரா காந்தி கல்லூரியில இருந்து திருமதி இந்திரா காந்தி கல்லூரியில இருந்து இங்கே இளங்கலை பயின்று கொண்டிருக்கிற மாணவி ஹரிணி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களை உங்களின் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறேன். அடுத்து இந்த பைந்தமிழ் இயக்கத்தை பொறுத்தவரை மூன்று அரங்கம் இருக்கும். மாணவர் அரங்கம், மரபுப்பா அரங்கம், ஆய்வரங்கம் என்று. இந்த மரபுப்பா அரங்கத்திலே இந்த அரங்கத்திலே தமிழெங்கள் உயிருக்கு நேர். நான் அவருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாலே தான் சொன்னேன். இந்த அழைப்பிதழ் அடித்ததே ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்பாக. அந்த அளவிற்கு எனக்கு இயற்கை கொடுக்கிற அந்த தடைகற்கள் நிறைய உண்டு. அன்னை அந்த தடைகற்களை எல்லாம் தாண்டி முறித்து செல்கின்ற ஆற்றலையும் கொடுத்திருக்கிற காரணத்தால் தான் உங்கள் முன்னாலே பைந்தமிழ் இயக்கத்தை தூக்கி பிடித்து நிறுத்துகின்ற ஒரு ஆற்றலையும் பெற்றிருக்கிறேன். இல்லை என்றால் படுத்த படுக்கையிலே தான் நான் இருப்பேன். ஆக இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் இந்த அழைப்பிதழையே நான் அச்சகத்திலே போட்டேன். ஆகவே நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக அந்த அளவிலே தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஐயா பாவலர் சந்திரசேகரன் அவரிடத்திலே சொன்னேன். அவர் ஏற்றுக்கொண்டு இங்கே மரபு பாடல் பாட வந்திருக்கிறார். அவரையும் இனப்பற்று உடையவன் இறைவன் ஒப்பன், இறைவனை போன்றவன் இனப்பற்று உடையவன் என்ற பொருள் பற்றி பாடுவதற்கு வாசி சுமணி அவர் அறுபதுகளுக்கு அப்பாலே இருந்து வருகிறார். அகவை முதிர்ந்த தமிழறிஞர். அவரையும் உங்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்த ஆய்வரங்கம். ஆய்வரங்கத்தை பற்றி, ஆய்வரங்கத்திலே உரை பொருளை பற்றி உங்களுக்கெல்லாம் முன்னே குறிப்பிட்டு விட்டேன். அம்மா பிரேமா, இவர் உட்காருமா. இவரை நான் எங்கே பார்த்தேன் என்றால், தமிழ் வளர்ச்சித்துறை சார்பிலே ஒரு நிகழ்வு நடைபெற்றது. நம்முடைய காந்தி சந்தையிலே இருந்து நம்முடைய தெப்பக்குளம் பிஷப் ஹீபர் பள்ளி வரைக்கும் மாணவர்களை வைத்துக்கொண்டு ஒரு ஊர்வலம் நடத்தி தமிழுக்கு ஆக்கம் சேர்க்க வேண்டும், தமிழ் பலகைகள் தோறும் வணிக நிலையங்களிலே தமிழிலே சூட்டப்பட வேண்டும் என்று தமிழ் பற்றை உச்சரித்த வண்ணம், ஒளிபெரு ஒழித்த வண்ணம் மாணவர்களை அழைத்துக் கொண்டு ஒரு நிகழ்வு, அழைத்து கொண்டு வருகிற நிகழ்வு ஒரு திங்களுக்கு முன்பாக அம்மா சிலுவை அந்த கல்லூரியில இருந்து அங்கே உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிற பெருமாட்டியும் அங்கே வந்திருந்தார். அங்கே வந்த பொழுது அவரும் அங்கே அரங்கத்திலே இருந்தார். அம்மா இயக்குநரும் என்னை அழைத்து ஐயா ஒரு சில கருத்துக்கள் சொல்லி என்றார். நான் அப்பொழுதுதான் அம்மையாரை பார்த்தேன். அப்பொழுது உரையாற்றுகிற பொழுது, ஐயா எங்களுடைய கல்லூரிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். பரவாயில்லையம்மா, நான் வருகிறேன். அதற்கு முன்பாக எங்களுடைய பைந்தமிழ் இயக்கத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அன்றே அவருக்கு ஒரு அறிவிப்பு, அறிவிப்பு என்று சொல்ல மாட்டேன், அன்பு அன்பழைப்பு கொடுத்து விட்டேன்.
அழைப்பு அழைப்பு அழைப்பு.
அதனை ஏற்றுக்கொண்டு சென்ற திங்களிலே பொருளெல்லாம் சொல்லிவிட்டேன், தயார் செய்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் பற்றுடையவர் அந்த புனித சிலுவை கல்லூரியில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார். அந்த அம்மையாரை அன்புள்க வருக வருக என்று உங்களின் சார்பாக, பைந்தமிழ் இயக்கத்தின் சார்பாக வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். இப்படியாக இந்த நிகழ்வுக்கு எப்பொழுதும் நாங்கள் இயக்கினால் கூட எங்களையெல்லாம் இயக்குகிற இயக்குவதற்கு காரணமாக இருக்கிற அந்த உணர்வாக, அந்த உணர்வாக மட்டுமல்ல, மரம் இருக்கிறது, மரத்துக்கு மரம் இருக்கிறது என்றால் அது நிழலை கொடுக்கும், கனியை கொடுக்கும், பழங்களையும் கொடுக்கும், காயையும் கொடுக்கும். ஆனால் அதன் அடியிலே இருக்கிற வேர் இருக்கிறது, அந்த வேர் இல்லை என்றால் எவ்வளவு பெரிய பயன் தரக்கூடிய மரம் மரமாக இருந்தாலும் பயன் கொடுக்குமா, அதனால் மண்ணிலே நிற்க முடியுமா என்பதை பார்க்கிற பொழுது நிற்க முடியாது. ஆக பைந்தமிழ் இயக்கம் திருச்சிராப்பள்ளியிலே தனித்தமிழ் இயக்கமாக பீடுநடை போடுவதற்கு காரணமாக இருப்பவர்கள் இந்த பைந்தமிழ் இயக்கத்தினுடைய வேர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள் அத்துணை பேரும். ஐயா, நம்முடைய ஐயா இனியன் இங்கே வருகை தந்திருக்கிறார். புலவர் பழனியாண்டி ஐயா வருகிறார், வருகை புரிந்திருக்கிறார். நம்முடைய வங்கியிலே மேலாளராக பணியாற்றிய பெருமகன் கனரா வங்கியிலே பெருமாள் ஐயா, அதனை போன்று கனரா வங்கியிலே பணியாற்றிய திருவரங்கத்திலே இருந்து மகேந்திரன் ஐயா, அதனை போன்று நம்முடைய வழக்கறிஞர் ஐயா ராஜேந்திரன் ஐயா, உங்களுடைய பெயர்களெல்லாம் தெரியவில்லை. ஏ இப்படியாக ஐயா அறிவு சொல்லி இந்த இதழை அழைப்பை கேள்விப்பட்டு வந்திருக்கக்கூடிய பெருமகன்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். என்னுடைய இல்லத்துக்கு முன்பாக மூன்று திங்களுக்கு முன்பாக குடிவந்த பெருமகன் ஐயா அவர்கள் காலையிலேயே அவருக்கு அழைப்புதல் கொடுத்தேன். பார்த்த உடனே ஐயா நான் உங்கள் இயக்கத்திற்கு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறார். இன்னும் பல பேர் வந்திருப்பார்கள். இந்த நாள் தமிழ் ஆண்டினுடைய தொடக்க நாள் என்று நாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு உட்பட்ட காலங்களிலே, அதாவது மன்னராட்சி காலங்களிலே அறுபது ஆண்டுகள் என்று சொல்லிக்கொண்டு வடமொழி பெயராக அது அந்த ஆண்டுகள் பிறந்த கதையே மிகவும் கேவலமானது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே சித்திரையை ஆண்டு பிறப்பாக வைத்தோம். ஆனால் நம்முடைய சிறப்புக்குரிய தலை சிறந்த மறைமலையார் தலைமையிலே அறிஞர்கள் எல்லாம் கூடி முப்பத்தி ஓரு ஆண்டுகள் நம்முடைய கிறிஸ்தவ ஆண்டோடு கூட்டி திருவள்ளுவர் ஆண்டை உருவாக்கி அது அதுதான் தமிழனுடைய ஆண்டு. தமிழனுடைய ஆண்டு பிறப்பு சுரவம் சுரவம் தைத்திங்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட அந்த சுரவம் தான் தமிழனுக்கு தமிழாண்டு பிறப்பு. இன்றைய சித்திரை ஒன்று. இந்த சித்திரை ஒன்றிலே ஒரு சிலர் கோவிலுக்கெல்லாம் சென்றிருப்பார்கள், அல்லது இல்லத்திலே அவர்கள் சிறப்பாக தன்னுடைய நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி இருக்கிற காரணத்தாலே இப்பொழுது எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் மற்ற அளவிலே நீங்கள் இங்கே வருகை இருந்திருக்கிறீர்கள் என்றால் பைந்தமிழ் இயக்கத்தினுடைய பற்றின் காரணத்தாலே வருகை புரிந்திருக்கிற உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த இயக்கத்திற்கு எனக்கு உறுதுணையாக, உற்ற நண்பராக, கட்டி காக்கிற ஒரு தூணாக இருக்கக்கூடியவர்தான் என்னுடைய துணை இயக்குனர் பாவலர் ஐயா, சிறப்புக்குரியவர் வேல்முருகனார் ஐயா அவர்கள். இவர் சவுத் இந்தியன் அந்த இரும்பு வணிகத்திலே மேலாளராக பணியாற்றிய பெருமகன், தெருவோர பூக்களை படைத்த பெருமகன். அந்த தெருவோர பூக்கள் வழி பல்கலை கல்லூரியிலே பாடமாக்கப்பட்ட சிறப்புக்குரியவர். ஆக அப்படிப்பட்டவரை தாங்கி இந்த பைந்தமிழ் இயக்கம் வீடு நடை போடுகின்றது என்பதை கூறிக்கொண்டு உங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் வரவேற்கிறேன். அன்னை தமிழுக்கு என்னுடைய அடிபணிந்த வணக்கத்தையும் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.